4 பர்னர் அதை Service எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வர என்ன கிளாஸ் டாப் வீடியோ ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கோம். இந்த கிளாஸ் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அந்த ரன்னர் தான் நம்ம ரிமூவ் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரூவை கழட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரன்னரில் எப்பவும் போல் அந்த காடி நம்ம ஃபைல் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த ரன்னர் ஹோல்ஸில் ஃபுல்லாமே தின்னரை வச்சு எல்லாமே க்ளீன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு மெயினான கேஸை ஃபுல்லாமே அரெஸ்ட் பண்ணுறது இந்த இருப்பாங்க. பெட்ரோலியம் க்ரீஸ்னு பிளாக் கலரில் இருக்கும். அந்த க்ரீஸ் தான் பார்த்தீங்கன்னா கேஸை வந்து லீக்கேஜ் இல்லாமல் அரெஸ்ட் ஆகும். க்ரீஸ் வந்து 1 இயர் ஒர்க் பண்ணும், இல்லைன்னா 1.5 இயர் தான் ஒர்க் ஆகும். மிச்ச க்ரீஸ் ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அந்த க்ரீஸை மட்டும் இந்த அந்த ஸ்ப்ரிங் தான் மெயினான இன்னொரு ஃபோர்ஸ் கொடுக்கும். அந்த கேஸை வந்து 24 ஹவர்ஸ் அடைச்சே வச்சுக்கிறதுக்கு, அந்த ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்ப்ரிங்கு மெயின் இம்பார்ட்டன்ட். அதனால் அந்த ஸ்ப்ரிங்கை வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரிங்கை டென்ஷன் எல்லாம் மாதிரி நார்மலாக தான் இருக்குது. டஸ்ட்டை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் இந்த இழுத்து போகிற பாருங்க. இந்த மாதிரி இழுத்துட்டு நம்ம போட்டோம்னாலே போதும். அப்புறம் வந்து நம்ம ஸ்க்ரூவில் வந்து லேசாக ஆயில் அப்ளை பண்ணணும். இந்த ஸ்பெண்டில் வந்து லேசாக மூவ்மெண்ட்டுக்கும் ரொட்டேட்டுக்கும் மட்டும்தான் அந்த ஸ்பெண்டில். மிச்ச ஒர்க்கு ஃபுல்லாமே இந்த ஸ்ப்ரிங்கும் ரன்னரும் மட்டும்தான் ஒர்க் அதிகமாக பண்ணும். இந்த ப்ரொடக்ட் பண்ணுறது எல்லாமே அந்த இதுதான். உங்களுக்கு அந்த ஸ்க்ரூ வந்து ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஒரு எண்டில் வந்து ஒரு கேப் மாதிரி கொடுத்து அதில் ஜெட்டு மாட்டியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த இது வந்து கொஞ்சம் கேஸ் சேவிங் மாடலு. அதை நிறையா தடவை நான் நிரூபிச்சிருக்கேன். கம்பெனிக்காரங்களே சொல்ல மாட்டாங்க, ஆனால் வந்து நான் வந்து கண் கூட பார்த்துருக்கேன் நிறையா கஸ்டமர் வீட்லேயே. 5 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் எக்ஸஸ் பைப்புக்குள்ளே வந்து ஏரை விட்டோ இல்லைன்னா கேஸை விட்டோ அந்த உள்ள உள்ள டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணணும். மேக்ஸிமம் நான் ஏர் தான் விடுவேன். அந்த ஓஸில் நம்ம ஊதிட்டு அங்கே நாசில் தட்டி விட்டோம் அப்படின்னா டஸ்ட்டு வெளியே வந்துடும். இந்த இப்போ அவ்வளோதான் பண்ணியிருக்கேன். நான் ஃபுல்லாக கூட கழட்டலை. நம்ம ஜெட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஸ்பேனரை போட்டு கழட்டி க்ளீன் பண்ணி மாட்டிடலாம், அவ்வளோதான். இப்போ ஜெட்டை அதே மாதிரி லேசாக புஷ் பண்ணி இழுத்தாலே வெளியே வந்துடும். ஏன்னா இந்த பைப் வந்து மேலாக்கில் தான் இருக்குது. இது வந்து உள்ள அந்த சென்டர் பைப்புக்கு உள்ளே இருக்குது. இது சென்டர் பைப்புக்கு மேலே இருக்குனால நம்ம வெளியே கூடி எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம ஜெட்டை கழட்டிட்டு க்ளீன் பண்ணால் போதும். நம்ம பிடிச்சிட்டு லேசாக இழுத்தோம்னா போதும். அந்த பெண்டில் கை வச்சு கட்டவரில் வச்சு பேக்கில் இழுத்தோம்னாலே அப்படி வெளியே வந்துடும். இந்த பாருங்க, நான் எவ்வளோ மெதுவாக தான் மூவ் பண்ணுவேன் ரொம்ப. மறுபடியும் இதையும் நம்ம அதே மாதிரி இன்சர்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் அது வழியாக கேஸ் லீக் ஆகுமா அப்படிலாம் கிடையாது. அது வந்து ஏர் ஹோல்ஸ், அந்த ஏரும் கேஸும் மிக்ஸ் ஆனால் தான் அந்த கேஸ் ஃப்ளேம் வந்து ப்ளூ கலரில் இருக்கும், இல்லைன்னா எல்லோ ஃப்ளேமாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் ஒரு சில வீட்டில் எல்லோ ஃப்ளேம் அடிக்குது அப்படின்னா இந்த ஏர் பைப்பில் வந்து ஏதாவது டஸ்ட்டு, அரிசி இல்லை பால் சிந்தின ஆடை ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லோவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பர்னர் நம்ம Service பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tech Madurai உங்கள் மூர்த்தி.